இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, சோம்பேறியே, பொல்லாத பணியாளனே, நான் விதைக்காத இடத்தில் போய் அறுவடை செய்பவன், நான் தூவாத இடத்தில் போய் சேகரிப்பவன் என்பது உனக்கு தெரிந்தது அல்லவா? அப்படியானால் என் பணத்தை நீ வட்டி கடையில் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். நான் வரும்போது எனக்கு வரவேண்டியதை வட்டியோடு திரும்ப பெற்றிருப்பேன் என இன்று இறைவார்த்தையில் சினத்துடன் என்னை கடிந்து கொள்கின்ற வாசிக்கின்றேனே. இயேசுவே, நீ தந்த திறமைகளையும் ஆற்றல்களையும் பயன்படுத்தாமல் சோம்பேறியாகவும் அலட்சியமாகவும் வாழ்ந்த நிலைகளையும் அவற்றை மற்றவரின் நலனுக்காக உம் ஆட்சிக்காக பயன்படுத்த தவறிய சந்தர்ப்பங்களையும் நினைத்து மனம் வருந்துகின்றேன். அப்பா, என்னில் உள்ள சோம்பல் என்ற ஊனியல்பின் செயல்களை என்னிடமிருந்து எடுத்துவிடும். ஆண்டவரே, நீர் என்னை நம்பி ஒப்படைத்திருக்கின்ற கடமைகளையும் பொறுப்புகளையும் முழுமையாக எனக்கு நீர் தந்த திறமைகளை கொண்டு முழு மனதுடன் நிறைவேற்றி மற்றவர்களுக்கு உம் மாண்பை எடுத்துரைக்கும் கருவியாக என்னை வணையுங்கப்பா. கடுமையாக உழைக்கவும் அதன் வழியாக உம் உடனிருப்பை மேலும் மேலும் உணர்த்தவும் கிருபை கூர்ந்தருளும். ஏசையா, சோம்பேறிக்கு எவ்வழியும் முன்னிறைந்த வழியே, சுறுசுறுப்பானவர்கள் செல்லும் பாதையோ நெடுஞ்சாலையாகும் என்றவரே, நான் இன்றைய நாளில் சோம்பேறிகளாக இல்லாமல் கடின உழைப்பாளனாக இருந்து இறைவன் என்னை நம்பி கொடுத்திருக்கும் தாளந்துகளை பெருக்கவும் அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறவே அருள் தர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.